அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஔவையார் அவர்கள் அருளிச்செய்தமூதுரை என்கிற நூலிலிருந்து பதிமூன்றாவது பாடலை இப்போது பார்க்கலாம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டு ஓலை வாசியார் என்றால் குறிப்பறிய மாட்டாதவன் நல்ல மரம். இப்பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, மரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது காடுகளிலும் சாலை ஓரங்களிலும் கவையாகவும் கொம்பாகவும் விரிந்து கிடக்கக்கூடியவை மரங்கள் அல்ல. கற்றறிந்தோர் சபை நடுவே ஒரு குறிப்பை கொடுத்து வாசிக்க சொல்லும் போது அந்த குறிப்பை வாசிக்க தெரியாமலும் அதில் உள்ள அர்த்தங்களை, அர்த்தம் பொதிந்த விஷயங்களை எடுத்து பேச தெரியாமலும் முழித்துக் கொண்டிருக்கக்கூடியவரே மரங்கள் என்று ஔவையாருடைய வாக்கு. அதனால மாணவர்களும் சரி மற்றவர்களும் சரி கல்வி அறிவு பெற வேண்டும். சபை நடுவே, கற்றறிந்தோர் சபை நடுவே குறிப்புகளை உணர்ந்து பேசுவதற்கு கற்றுக்கொள்ள அவசியம் வேண்டும் என்பது ஔவையாருடைய வாக்கு. மீண்டும் இன்னொரு பாடல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.